குடியரசு தின விழா மஞ்சக்கொல்லை மரைக்காயர் தெருவில் ஜமாத்தார்கள், பொதுமக்கள், முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டு நமதூர் இமாம் சொற்பொழிவாற்றி சிறப்பாக கொடியேற்றப்பட்டது. நிகழ்ச்சி இறுதியில் அன்பர்கள் இனிப்பு வழங்கி இனிதே நிறைவேறியது.
இந்தியா எங்கள் நம் தாய்நாடு, இஸ்லாம் எங்கள் வழிபாடு என்ற கரகோஷத்தோடு அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் பெரும்பெயர் கொண்டு துவங்குகிறேன். இந்த இனிய குடியரசு தினத்தை முன்னிட்டு வந்திருக்கக்கூடிய அனைவர்களுக்கும் குடியரசு தினத்தினுடைய வாழ்த்தினை சலாத்தின் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரியவர்களே, அதிகமான நபர்கள் சுதந்திர தினமும் குடியரசு தினமும் ஒன்றாக இருக்கிறது என்பதாக அதிகமான நபர்கள் நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். அன்பிற்குரியவர்களே, சுதந்திர தினம் என்பது வேறு, குடியரசு தினம் என்பது வேறு. 1947ஆம் ஆண்டு இந்தியா சுதந்திரம் அடைந்தது. இந்தியா சுதந்திரம் அடைவதற்கு நம் இனத்தை சார்ந்த எத்தனையோ தலைவர்கள் இன்னுயிரை அர்ப்பணித்திருக்கிறார்கள். இது நமக்கு தெரிந்த செய்தி. ஆனால் இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு சுதந்திரம் இல்லாமல் இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் 1950ஆம் ஆண்டு 3 ஆண்டுகளுக்கு பிறகு இந்திய திருநாட்டில் வசித்துக் கொண்டிருக்கக்கூடிய நம்மவர்களுக்கு தலைவர் என்ற ஒரு அமைப்பு நமக்கு தேவை. அந்த தலைவரை எப்படி நாம் அமைத்துக் கொள்வது என்ற ஒரு எண்ணம் வருகிற பொழுது அந்த நேரத்தில் தான் அரசியல் அமைப்பு சட்டத்தை ஏற்படுத்தி இந்திய திருநாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை மக்கள்களும் தேர்தலின் மூலமாக தமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த வாக்குரிமையை பயன்படுத்தி நமக்கு பிரியமான நபர்களை நாம தேர்ந்தெடுக்குகிறோம். அப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த நாளுதான் ஜனவரி மாதம் 26ஆம் தேதி என்பதை இந்திய திருநாடு இருக்கக்கூடிய நம்மவர்களுக்கு செய்தி சொல்லி தருகிறது. அருமையான பெருமக்களே, குடியரசு தினத்தில் இன்று இருக்கக்கூடிய நாம் நமக்கு கொடுக்கப்பட்டு இருக்கக்கூடிய இந்த வாக்குரிமையை அரசியல்வாதிகள் அரசியல் செய்கிற பொழுது வெறுப்பு அரசியலை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். வெறுப்பு அரசியல் சொன்னால் நம் இஸ்லாமிய சமூகம் அனைத்து மக்களிடத்திலே நீங்கள் வேற்றுமை காட்டாமல் ஒற்றுமையாக, மாமனாக மச்சானாக, அவர் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் அவருடைய மதத்தை நீங்கள் ஏசாதீர்கள், புண்படுத்தாதீர்கள் என்பதை குர்ஆன் நமக்கு சொல்கிறது. அப்படி வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நாம், இந்திய சமூகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நம்மவர்கள் ஒற்றுமையாக இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் அரசியல் அமைப்பில் இருக்கக்கூடிய சுயநலவாதிகள் வெறுப்பு அரசியலை ஏற்படுத்தி நம்முடைய சமூகத்தில் பிளவுபடுத்தி இவன் இந்து, இவன் முஸ்லீம், இவன் கிறிஸ்துவன் என்ற ஒரு பாகுபாடை ஏற்படுத்தி சிறு குழந்தையாக இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் பிஞ்சு உள்ளத்தில் ஒரு வேற்றுமையை காட்டி பிரியக்கூடிய ஒரு நிலையில இந்த சமூகத்தை அமைத்து விட்டார்கள். அருமையான பெருமக்களை, நேரத்தினுடைய அருமை கருதி சுருக்கமாக சொல்லுகிறேன். இந்த நிகழ்வுகளை பார்க்கிற பொழுது ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு இந்திய திருநாட்டிற்காக சுதந்திரத்துக்காக பாடுபட்டவர்கள் நம்மவர்கள். இந்த கொடியை ஏற்றுவதற்கு நமக்குத்தான் உரிமை. இந்த உரிமையை சில ஆண்டு காலம் நாம் என்ன பயன்படுத்தாமல் விட்டுவிட்டோம். இப்போதுதான் இதனுடைய இந்த கொடியினுடைய அருமை நமக்கு தெரிகிறது. அருமையான பெருமக்களே, இந்திய திருநாட்டில் பிறந்த நம்மவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நம்மவர்களை பார்த்து வெறுப்பு அரசியல் ஏற்படுத்தக்கூடிய, வெறுப்பு அரசியல் செய்யக்கூடிய அந்த நபர்கள் இந்திய திருநாட்டை விட்டே நீங்கள் நாடு கடத்தப்பட வேண்டும், நீங்களெல்லாம் பாகிஸ்தானுக்கு போக வேண்டும், இந்தியாவில் இருக்கக்கூடிய நபர்கள் இந்து மக்கள் தான் இருக்க வேண்டும் என்ற ஒரு வெறுப்பு அரசியலை ஏற்படுத்துகிறார்கள். அருமையான பெருமக்களே, குடியுரிமை சட்டத்தை பார்த்தோம். அந்த குடியுரிமை சட்டத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மக்களுடைய விழிப்புணர்வு, அந்த விழிப்புணர்வு தான் இன்று இந்த சமூகத்தில் நமக்கு விழிப்புணர்வு. உங்களை எல்லாம் பார்க்கிற பொழுது பெரியவர்களை விட இந்த இளம் சிறார்கள், இந்த சிறுமிகள், இந்த சிறுவர்கள் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய ஆண்டுல இன்னும் விமர்சையாக இந்த நிகழ்வுகளை நாம ஏற்படுத்தி அவர்களுக்கு இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய அந்த அரசியல் அமைப்பு சட்டத்தை அவர்களுக்கு நாம் விளக்கி இந்திய திருநாட்டில் அதிகமாக உழைத்தவர்கள் நம்மவர்கள் தான், இந்த கொடிக்கு பாத்தியமானவர்கள் நம்மவர்கள் தான் என்ற செய்தியை அந்த மக்களுக்கு சொல்லி அவர்களுக்கு ஆர்வத்தை ஏற்படுத்தி இந்திய திருநாட்டின் மீது பாசத்தையும் பற்றுதலையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு பாக்கியத்தை ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் தந்து புரிவானாக. ஆமீன். வாகிர் தாவானாம் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
இந்த. ஆ. இந்த. ஆ, அந்த வரமா.